இன்றைய தினம் MARCH 17 தேய்பிறை சதுர்த்தி திதி. தேய்பிறை சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சங்கடஹர சதுர்த்தி திதியில் இந்த ஒரு இலை மீது தீபத்தை மறக்காமல் ஏற்றுங்க. அள்ள அள்ள குறையாமல் பணம் வரும் அப்படிங்கிறதும், மின்னல் வேகத்தில் கடன் கரையும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது விநாயக பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 17/3/2025 தேய்பிறை மார்ச் மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதி. இந்த சங்கடஹர சதுர்த்தி திதியில் முதற் கடவுளான விநாயகருக்காக சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தோன்னா வாழ்வில் ஏற்படும் அனைத்து சங்கடங்களும் நீங்கும் அப்படின்னும், குறிப்பாக கடன் பிரச்சனை, பண நெருக்கடியில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரு இலை மீது நம்ம தீபம் ஏற்றும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது பார்த்தோன்னா MARCH 17 அன்னைக்கு மாலை 6:38 மணி வரைக்கும் திருதியை திதி இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தோன்னா சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. MARCH 17 அன்னைக்கு பிற்பகல் 2 மணி வரை சித்திரை நட்சத்திரம். இன்று மாலை 6:38 மணி வரைக்கும் திருதியை திதி இருக்குது. அதற்கு பிறகு தான் சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. அப்படிங்கிறதுனால மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது இந்த இலை மீது தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. எல்லா மாதமும் வரக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியை நம்ம சங்கடஹர சதுர்த்தியாக கொண்டாடுவோம். அந்த சதுர்த்தி நாளில் மாலை நேரத்தில் ஒரு 6:30 மணிக்கு மேலே இந்த இலையை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். இந்த இலையை இன்னைக்கு பறித்தாலும் பரவாயில்ல, காலை நேரத்தில் பறித்தாலும் பரவாயில்ல, அல்லது மதிய நேரத்தில் பறித்தாலும் பரவாயில்ல. இந்த இலையை பறித்து அதை சுத்தமாக கழுவி மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரமாக அதை வச்சுக்கணும். அந்த இலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அரச இலை தான். அந்த அரச இலையை யார் தீபம் ஏற்ற போகிறோமோ அவங்க கையாலேயே பறிச்சுட்டு வந்து அதை நல்லா சுத்தபத்தமாக துடைத்து கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அதை அலங்காரமாக வச்சுக்கணும். மாலை நேரம் விநாயக பெருமான் சிலை நம்ம வீட்டில் இருக்கும். அந்த சிலைக்கு முன்பாக ஒரு பித்தளை தாம்பூல தட்டு வச்சுட்டு அந்த தட்டிற்கு மேலாக நம்ம எடுத்து வந்திருக்கும் அந்த அரச இலையை வைத்து அதற்கு மேலாக ஒரு சுத்தமான அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் தீபம் பஞ்சு திரி போட்டு நம்ம இப்போ தீபம் ஏற்ற போகிறோம். அரச இலைக்கு மேலே இந்த தீபத்தை வைத்து கிழக்கு முகமாக பார்த்து விநாயகப் பெருமானுக்கு நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். ஒரே ஒரு தீபம் ஏற்றினாலே போதும். அதே போல் விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த நெய்வேத்தியமாக பார்த்தோன்னா கொழுக்கட்டை, அதுவும் பூரண கொழுக்கட்டை செய்து வைப்பது அது மட்டுமல்ல, சுண்டல் செய்து வைப்பது மிக சிறப்பான ஒரு நெய்வேத்தியமாக இருக்கும். இந்த அரச இலைக்கும் விநாயக பெருமானுக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு சம்பந்தம் இருக்குது. இந்த கடன் பிரச்சனை, பண நெருக்கடி, இந்த மாதிரி விஷயங்களில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயக பெருமானை வலம் வருவது அப்படிங்கிறது அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பாகவே இருக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும், எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த விஷயம் நமக்கு வரு சேரும் அப்படிங்கிறது இந்த அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகருக்குரிய தனி சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. ஒருவேளை உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகப் பெருமான் அந்த ஒரு சிலை இருந்ததுன்னா கட்டாயமாக அந்த சதுர்த்தி திதி இருக்கும் நேரத்தில் போய் அரச மரத்தடியை சுற்றி வருவது, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை கொடும் விநாயகனே அப்படின்னு மனசார வேண்டிக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி பக்கத்தில் அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகர் சிலை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டிலேயே இந்த அரச மரத்தடி அரச மர இலையில் வைத்து அதற்கு மேலாக அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது, நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை தயார் செய்து சுண்டல் தயார் செய்து வைத்து விநாயகப் பெருமான்கிட்ட மனசார வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டோன்னா நிச்சயமாக அந்த தேய்பிறை சதுர்த்தி திதி நம் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் எம்பெருமான் விநாயகப் பெருமான் அப்படிங்கிறது உண்மை. மறக்காமல் இந்த இலை மீது இன்று மாலை தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. கடன் அப்படிங்கிறது கடல் போல் இருக்க கடன் கூட அப்படியே கரையும் அதிசயத்தை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். பணம் மலை போல் குவியும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.